இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அண்ணா நூற்றாண்டு நூலகம், bharathi puthakalayam, Tamil Nadu முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் தென் சென்னை இந்த அமைப்புகளுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு உரையாற்றிய சே. காமாட்சி, அசோக் சிங், விஜயானந்த், கவின்மலர், ஆதி வள்ளியப்பன், ஆயிஷா நடராசன் ஆகியோருக்கு என்றென்றைக்குமான என்னுடைய நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன். bharathi puthakalayam குறித்து எனக்கு மிக அதிகமாக சொல்வதற்கு விஷயங்கள் உள்ளன. ஒரு நீண்ட நெடும் காலகட்டம் சென்னையிலே குடும்பத்தோடு அல்லாடி திரிந்த நேரத்தில் எனது குடும்பம் நான் உண்டு உடுத்தி உயிர் வாழ உதவியது bharathi puthakalayam. அது என்றென்றும் என் நெஞ்சிலே நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். இது வரையிலுமான என்னுடைய இந்த செயல்பாடுகளுக்கு பக்கத்துணையாக இருப்பதும் bharathi puthakalayam, அதனுடைய நாகராஜன் உள்ளிட்ட தோழர்கள் அத்தனை பேரும். தொடக்கத்தில் இந்த சிறார்களுக்கான மொழிபெயர்ப்புகளில் ஈடுபட்டிருக்கும் போது இங்கே மோகனா, தமிழ்நாடு சயின்ஸ் போரம் மோகனா சொன்னாங்க, நீங்கள் ஏன் இந்த மாதிரி குழந்தைகளுக்கான கதைகள் எழுதலை அப்படின்னு தொடர்ந்து கேட்டு தீவிரமாக கேட்டாங்க. எப்போ எங்கே சந்தித்தாலும் அவங்க இதான் கேட்பாங்க, ஏன் நீங்கள் சொந்தமாக ஒரு கதை கூட எழுதாமல் இருக்கீங்க அப்படிங்கிறது தான் ஒரு குற்றச்சாட்டு போல் ரொம்ப வலிமையாக முன்னால் வச்சாங்க. எனக்கு இது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். புதிய புதிய கதைகளை மலையாளத்தில் படிக்கும்போது அதை அந்த பரவசம் மறையறதுக்குள்ள தமிழில் கொண்டு வரதுக்கான அந்த முயற்சி, அந்த பரபரப்பு இதுலேயே நீடிச்சுட்டு இருக்கிறனால எழுதுறதை பற்றி நான் யோசிக்கலை, சொந்தமாக எழுதுறதை பற்றி ஒரு யோசிக்கலை. அவங்க மோகனா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஆண்டாண்டு காலமாக கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. நான் ஏதாவது உங்களுக்கு எனக்கு ஒரு நான் தேர்வு குழுவில் இருக்கிறேன், உங்கள் பேரை நான் பரிந்துரைக்கணும்னு விரும்புகிறேன், ஆனால் நீங்கள் ஒரு கதை கூட எழுதலையே அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லி வருத்தப்படுவாங்க. அந்த அளவுக்கு என் மீது அவங்களுக்கு ஒரு அன்பு.
அடுத்தது கலைச்செல்வன், ஓவியர் கலைச்செல்வனும் சரா சுப்பிரமணியனும் சேர்ந்து செல்லமேன்னு ஒரு பத்திரிகை நடத்துனாங்க. அந்த பத்திரிகை ஒரு சில இதழ்கள் வந்து நின்று போச்சு, தொடர்ந்து நடத்த முடியல, அது பொருளாதார நெருக்கடியின் காரணமாக. அப்போ கலைச்செல்வன் சொன்னார், நீங்கள் ஒரு கதை கொடுங்க, ஒரு சிறார் கதை கொடுங்க, பத்திரிகை நாங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய நெருக்குதல் தாங்க முடியாமல் வற்புறுத்தலுக்கு இசைந்து நான் ஒரு கதை எழுதினேன். அந்த கதை வந்து நாய்க்குட்டிக்கு பெயர் வந்தது எப்படி அப்படிங்கிற ஒரு கதை. அதை அவர்கிட்ட கொடுக்கும்போது அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ நீங்கள் ஒரு சிறுகதையை சிறாருக்காக நீங்கள் ஒரு கதை எழுதிட்டீங்க, அதை நாங்கள் செல்லமே பத்திரிக்கை அதை பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி அப்போ அவருடைய நண்பர்களை அழைச்சி அந்த இரவுலேயே அந்த ஒரு கதைக்காக அவர் ஒரு சிறப்பான விருந்தளித்து மகிழ்ச்சிப்படுத்தினார் கலைச்செல்வன். அவரை இந்த மேடையிலே நான் நினைவு கூறுகிறேன். இந்த கதைகள், தன்வியின் பிறந்த நாளில் உள்ள கதைகள் எல்லாமே பட்டுக்கோட்டையை மையமாக வைத்து எழுதப்பட்ட கதைகள். பட்டுக்கோட்டையில் நடந்து திரிந்த அந்த தெருக்கள், சில பிரதேசங்கள், அவற்றை குறித்து அவற்றை பின்புலமாக கொண்டு எழுதப்பட்ட கதைகள். இல்லை தன்வி அப்படின்னு வரக்கூடிய அந்த சிறுமி தன்னுடைய மனைவியுடைய தங்கை மகள், என் மனைவியுடைய இன்னொரு தங்கை மகன் வந்து ஜெய், இந்த ரெண்டு கேரக்டர் தான் இந்த தொகுப்புல வந்து தொடர்ந்து வரும். இப்போ தன்விக்கு ஒரு நாள், தன்வியுடைய குடும்பம் வந்து பஹ்ரைனில் இருக்கு. அப்போ தன்விக்கு ஒரு பிறந்தநாள் வருது. அப்போ என்ன பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஃபோனில் டைப் பண்ண அந்த கதை தான் தன்வியின் பிறந்தநாள். அதை நான் அவங்களுக்கு அனுப்பி கொடுத்தேன். அவங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். அப்புறம்தான் சரி இது போன்ற சிறார் கதைகள் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இந்த கதைகளை படித்த சில நண்பர்கள் வந்து அதன் மேலான ஒரு நல்ல அபிப்பிராயத்தை பகிர்ந்து கொண்டாங்க. அதனால் அதை நூலாக்கத்துக்கான ஒரு நம்பிக்கை எனக்கு வந்தது. இதுதான் அதனுடைய பின்புலம். இப்போ ஆயிஷா நடராஜன் சொன்ன மாதிரி இப்போ அங்கே வங்கத்தில் சிறார் எழுத்தாளர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூட்டம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா பெரியவங்களுக்காக எழுதுறவங்களே வந்து அவங்க குழந்தைகளுக்காகவும் எழுதுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு உண்மை வந்து கேரளத்துலேயும் இருக்குது. அவங்க கேரளத்தில் துறை சார்ந்த வல்லுநர்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து எந்த துறையில் ஈடுபட்டிருந்தாலும் அந்த துறை சம்பந்தமாக குழந்தைகளுக்கு சில முக்கியமான விஷயங்கள் சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க ரொம்ப தீவிரமாக ஆர்வப்படுறாங்க. அதுபோல் எல்லா வகைமைகளையும் அவங்க வந்து சிறாருக்கான புத்தகங்கள் திறந்து வந்துட்டு இருக்கு. சக்கரையா இருக்காரு, சேரி எழுதியிருக்காங்க, மாதைக்குட்டி எழுதியிருக்காங்க. எல்லாமே அங்கே மிகப்பெரிய எழுத்து ஆளுமைகள்னு கொண்டாடப்படக்கூடிய அவங்கெல்லாம் சிறாருக்கும் அவங்க வந்து எழுதியிருக்காங்க. நல்லா இருக்கு அந்த கதைகள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக குழந்தைகளுக்கு ஏற்ற விதமாக அவங்க நினைவில் என்றும் தங்கும் விதமாக அந்த கதைகளை அவங்க எழுதியிருக்கிறாங்க. அதுபோல் அந்த ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு மனோபாவம் வந்து நம்மகிட்ட இல்லாதது ஒரு பெரிய குறைபாடு. ரெண்டாவது, நானும் சுகுமாரனும் பேசிகிட்டு இருந்தப்போ அப்போ சிறுவர்மணி நின்று போச்சு அப்படின்னு சுகுமாரன் சொன்னார். ஆமாம், எல்லா பத்திரிகையும் நின்று போச்சு. இப்போ சிறாருக்கு வரக்கூடிய கோகுலம் நின்று போச்சு, இப்போ சுட்டியுடன் நின்று போச்சு, அப்போ சிறுவர்மணி நின்றுது. அப்புறம் 4 பக்கம் கொண்டு வந்து அந்த மாயா பஜார் இப்போ 2 பக்கம் ஆயிட்டு, அப்புறம் தங்கம் மலரும் கூட பக்கங்களை குறைச்சிட்டாங்க. இது போல நம்முடைய மிகப்பெரிய விஸ்தீர்ணத்தில் பெரிய அளவுக்கான ஒரு பொக்கிஷமான தமிழ் பாரம்பரியத்தில் இப்போ நவீன காலத்தில் சிறாருக்கான ஒரு மேகசின் அப்படிங்கிறது நல்ல மேகசின் இல்லாமல் போனது மிகப்பெரிய ஒரு இழப்பு. அதை நம்ம வந்து சிந்திக்க வேண்டிய பெரிய கட்டாயம் இருக்கு. ஏற்கனவே இப்போ ஒரு வேண்டுகோளாக இதை வைக்கிறேன். ஏற்கனவே நம்ம அந்த bharathi புத்தகத்தில் ஒரு சிறார் இதழ் கொண்டு வந்தோம். அதை மறுபடியும் துவக்கினா கூட அது நல்ல விளைவுகளை தரும் அப்படின்னு எனக்கு வந்து தோணுது. மற்றபடி இந்த பேசிய அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருந்த அனைவருக்கும் என்னுடைய அன்பு நன்றி, வணக்கம்.